எல்லாருக்கும் வணக்கம். பண்டிகைகள் வர ஆரம்பிச்சிட்டாலே நம்ம வீட்டை எப்படி டெக்கரேட் பண்றது, நம்ம பூஜை ரூமை எப்படி டெக்கரேட் பண்றதுன்னு ரொம்ப முனைப்பா இறங்க ஆரம்பிச்சிடுவோம். அதுவும் எஸ்பெஷலி ஓணம் வந்ததுன்னு வைங்களேன், சின்ராச கையிலே பிடிக்க முடியாதுங்க. அந்த மாதிரிதான் நான் இப்போ இந்த செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வந்து ஓணம் வரப்போகுது அப்படின்னு என்னோட வீட்டை எப்படி டெக்கரேட் பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்பதாங்க இன்ஸ்டாகிராம்ல Dev's Artistry two thousand twenty த்ரீன்னு ஒரு பேஜ் பார்த்தேன். ரொம்ப அழகான இந்த நெட்டி பட்டம் வச்சிருந்தாங்க. மலையாளத்துல வந்து நெட்டி பட்டம் சொல்லுவாங்க, தமிழ்ல வந்து நம்ம நெற்றி பட்டம்னு சொல்லிக்கலாமே. இந்த யானையோட முகத்துக்கு வந்து இதை கட்டி தான் வந்து கேரளால நிறைய யானைகளை வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. இது எவ்வளவு அழகா இருக்குல்ல. இதை பார்த்துட்டு நான் வந்து தேவ்ஸ் ஆர்டிஸ்ட்ரிக்கு கான்டாக்ட் பண்ணேன். அவங்க ரொம்ப கம்மி விலை தான் சொன்னாங்க. ஒன் அண்ட் ஹாஃப் ஃபீட்ல இருந்து சிக்ஸ் ஃபீட் வரைக்கும் இந்த நெட்டி பட்டம் செஞ்சு தரேன், உங்க வீட்டுக்கு எது பொருந்தும் நீங்க பாருங்க, நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா ஒரு வாரத்துல நான் வந்து செஞ்சு உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரிதான் லாஸ்ட் வீக் நான் ஆர்டர் பண்ணேன், இன்னைக்கு வீட்டுக்கு வந்துடுச்சு. இது மட்டும் இல்லைங்க, ஆலவட்டம். ஆலவட்டம்ங்கிறது ரவுண்டா இருக்கும், அது வந்து மயிலிறகு வச்சு செஞ்சு தருவாங்க. இந்த நெட்டி பட்டமே கூட உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெளியில கடையில போய் ஆர்டர் பண்ணி வாங்குறதை விட இவங்க கிட்ட கண்டிப்பாவே பிரைசஸ் கம்மியா தாங்க இருக்கும். ஏன்னா இவங்க ஒரு ரேட் வைப்பாங்க, இவங்க கடைக்கு கொடுத்த பிறகு அவங்க ஒரு லாபம் வச்சுதான் வைப்பாங்க இல்லையா. ஆனா டைரக்டாவே இவங்க கிட்ட நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம் அப்படின்னா கம்மி விலையிலேயே கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இது வந்து ஒரு தடவை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டாலே போதும், கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு நிச்சயமா வரும்னு அவங்க வந்து ப்ராமிஸ் பண்றாங்க. ஏன்னா இவங்க வந்து ஃபைபர்ல இருந்து செஞ்சு கொடுக்குறாங்க, ரொம்ப வெயிட்லெஸ்ஸா தான் இருக்கு. அவங்களுடைய ஃபோன் நம்பர், அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் தரேன். உங்களுடைய பண்டிகைகளை ரொம்ப அழகா சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. வணக்கம்.